Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய கொலை பட்டியல் என்கின்ற பெயரில் டென்மார்க்கில் இருந்து வரும் ஜூலன் போஸ்டனில் இன்று காலை வெளியாகியிருக்கும் கட்டுரை உள்ளத்தை நடுநடுங்க வைக்கின்றது. ரஷ்யாவினுடைய உளவாளிகள் ஜெர்மனியில் ஆயுத உற்பத்தி நிறுவனமாகிய ரியல் மெட்டல் என்கின்ற நிறுவனத்தினுடைய தலைவர் ஆர்மின் பாப்பையரை படுகொலை செய்வதற்கு முயற்சி எடுத்தார்கள் என்று நேற்று முன்தினம் அமெரிக்கா வாஷிங்டனில் நடைபெற்ற நேட்டோவினுடைய 75வது மாநாட்டில் நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க் பேசியிருக்கின்றார். ரஷ்யா இதை மறுத்தாலும் கூட இவரை எதற்காக குறிவைக்க வேண்டும் என்ற கேள்வி இருக்கின்றது. ரஷ்யாவிடம் இது தொடர்பான ஒரு படுகொலை பட்டியலே இருக்கின்றது என்று அந்த செய்தி எழுதுகின்றது. அதில் 5 ராஜதந்திரிகளினுடைய பெயர்களும் கூடவே இருப்பதாக கூறப்படுகின்றது. இவருடைய ரியல் மெட்டல் என்கின்ற தொழிற்சாலையானது ஜெர்மனியில் ஒரே ஒரு தொழிற்சாலையாக 155 மில்லி மீட்டர்கள் கொண்ட ஆர்ட்டிலரிகளை ஜெர்மனியில் இருக்கின்ற பிரபலமான ஆயுத தொழிற்சாலையினுடைய தலைவர் இவராகும். ரெயின் மெட்டல் என்று கூறப்படுகின்ற ஆயுத தொழிற்சாலையானது மாதம் தோறும் 70,000 ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த கிரனைட்டுகள் அனைத்தும் உக்ரைனுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. இது 155 மில்லி மீட்டர் கிரனைட்டுகளாகும். இதையே இப்பொழுது களத்தில் பல ஏவுகணைகளிலும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இவரை குறிவைத்திருக்கின்றார்கள் என்றும் இவர் இத்துடன் நிறுத்தியதாக இல்லை, இந்த 70,000 உற்பத்தியை அடுத்த ஆண்டு 7 லட்சமாக உயர்த்தி இருக்கின்றார். இது போரினுடைய அதிகரிப்பானது 70லிருந்து 7 லட்சம் வரை 10 மடங்கான ஓர் அதிகரிப்பை தருவதாக இருக்கின்றது. அத்துடன் நின்று விடாமல் இவர் அதிசிறந்த பந்தர் கவச வாகனங்கள் என்று கூறப்படுகின்ற ஜெர்மனியினுடைய சிறிய ரக தானியங்கியில் இயங்குகின்ற பலவேறு கோணங்களில் தாக்குதலை நடத்துகின்ற கவச வாகனங்களை உக்ரைனில் வைத்து உற்பத்தி செய்வதற்கு அடுத்த வாரம் அளவில் பணிகளை ஆரம்பிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் ரஷ்யாவிற்கு எதிரான ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. காரணம், ரஷ்யாவிற்கு உள்ளே இப்பொழுது நடைபெறுகின்ற தாக்குதல்களும் இதுபோலத்தான் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்தின் முன்னணி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் பலத்த தாக்குதல்களை, கார் குண்டுவெடிப்புகளை சந்திக்க தொடங்கி இருக்கின்றார்கள். ஆகவே ரஷ்யா மட்டும் தனியே குற்றவாளி என்று கூறிவிட முடியாது. மேற்கு நாடுகளும் இதற்குள் ஏதோ பங்கிருப்பது போன்ற செயலை மேற்கு நாடுகள் மீதும் இந்த கொலைகளை வைத்து ரஷ்யா குற்றம் சுமத்தி வருகின்றது. இந்த இடத்தில் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலீனா பேர்போக் கூறுகின்ற பொழுது, ஏற்கனவே அவர் சென்ற வாரம் கூறியிருந்தார், ஜெர்மன் மக்கள் நலமாக வளமாக வாழ்வதற்கு எது அடிப்படை ஆதாரமாக இருக்கின்றதோ அந்த அடிப்படை ஆதாரங்கள் மீது அவர்கள் தாக்குதலை நடத்துவார்கள். இதனால் பலத்த நஷ்டம் ஏற்படும் என்றும் கூறியிருந்தார். இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய கொலை பட்டியல் பற்றி அவர் எந்த கருத்தையும் முன்வைக்கவில்லை. ஆனால் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இதில் புதுமைகள் எதுவும் கிடையாது, முன்னரே நடைபெற்ற சம்பவங்கள் தான். முன்னர் பனிப்போர் நிலவிய காலத்தில், அதாவது மேற்கு நாடுகளுக்கும் ரஷ்யா உடைவதற்கு முன்னிருந்த சோவியத் யூனியனுக்கும் இடையே யார் தாக்குதலை நடத்துகின்றார்கள் என்று தெரியாமல் பனிப்போர் போல தெரியாத ஒரு போர் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. பலர் கொல்லப்பட்டார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டு இருக்கின்றது. இது சாதாரணமாக முடிய போவது இல்லை. பல கட்டங்களில் எதிரெதிராக படிப்படியாக வளர்ந்து செல்லக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த நிலை வருமாக இருந்தால் அது மிக பாரதூரமான புதிய பனிப்போரை உருவாக்கும். பழைய பனிப்போரில் இருந்த தயக்கம் இப்போது இருக்காது. உதாரணமாக ஜெர்மனியில் இருந்த தொழிற்சாலை ஒன்றை தீயிட்டு கொளுத்த முயன்ற சிலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய 2 உளவாளிகள் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ஜெர்மனியில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய படைத்துறை கட்டமைப்பின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு திட்டம் தீட்டினார்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் தான் அமெரிக்காவினுடைய படைத்துறையானது ஐரோப்பா முழுவதிலும் தங்களுடைய முகாம்களில் கடுமையான பாதுகாப்பை பலப்படுத்தி இருந்ததும் பாதுகாப்பு நிலை அதி உச்சக்கட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பவமும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. அந்த சம்பவங்களினுடைய தொடர்ந்தேர்ச்சியாக இப்பொழுது இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்று தெரியாவிட்டாலும் கூட அனலீனா பேபோக் ஒன்றை கூறுகின்றார். ரஷ்யா வெகு தொலைவில் அல்ல, ஐரோப்பாவை மிக மிக அண்மித்து விட்டது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செய்தி சாதாரணமானது அல்ல. ரஷ்யா ஐரோப்பாவை நெருங்குமாக இருந்தால் விவகாரம் வேறொரு இடத்தில் திரும்பிவிடும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் கௌதாரி முனை பகுதியில் இருக்கின்ற கடல் ஏரியை பின்னணியாக கொண்டு இந்த செய்தி தரப்படுகின்றது. இது டியூப் தமிழுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.